அங்கே உனக்கு என்ன விதி வந்தது ஐயா? அண்ணா
கண்ணே மருத்தாவதி,
மன்னவனுக்கு என்ன விதி வந்தது ஐயா? புண்ணியாரே
கண்ணே மருத்தாவதி.
ஐயோ தெய்வலோகம் குழந்தை வர வாங்கி வரணும் போறீங்களா சாமி?
அமராவதி பொண்ணுலோகத்திலே தேவர்கள் எல்லாம் பிள்ளை இல்லாதவனுக்கு புண்ணியலோகத்துல இடம் இல்ல, நீ இங்க இருக்க கூடாதுன்னு என்னை அடியான அடி அடித்து என்னை துரத்தி விட்டார்கள் மருத்தாவதி. அக்னி மூட்டி அந்த அக்கனியிலேயே நம்ம ரெண்டு பேரும் இறந்து விடலாம். இனிமேல் மணிக்கு உயிரோட இந்த மிருகண்டரிசி நான் இருக்க மாட்டேன்.
சுவாமி, தெய்வ உலோகம் சென்று குழந்தை வரம் வாங்க தெய்வலோகம் போன உங்களுக்கு தேவரெல்லாம் அடித்து உதைத்து பிள்ளை இல்லாதவர் இந்த தெய்வலோகத்துக்கு வரக்கூடாது என்று தள்ளி அடித்து விட்டார்களா?
அவமானப்பட்டு வந்து விட்டு
சுவாமி, இந்த ஏழை குடிசையை தேடி தெய்வ கண்டிகள் வந்து சாதம் கேட்டார்கள். சாதம் சமைத்து போட்டேன். பிள்ளை இல்லாத வீட்டிலே நான் சாப்பிட மாட்டேன் என்று என்னையும் அடி அடின்னு அடித்து உதைத்து விட்டார்கள் சாமி.
அவமானப்பட்டையா? இந்த பாவியை கல்யாணம் பண்ணி இந்த மிருகண்டரிசியை கல்யாணம் பண்ணி மருத்தாவதின்னு அவமானம் தான் பட்டியா? நீ என்ன பலன் அடைஞ்ச, என்ன பலன் அடைஞ்ச? நீ அவமானப்படக்கூடாதுன்னு தானே நான் தெய்வலாக போனேன். அங்கேயும் எனக்கு அவமானம்.
அண்ணா சாமி, அடுத்த குடிசையிலே நின்று கொண்டிருக்கும் போது ஒரு மலஜாதி குருத்தி என்னிடத்திலே குறி சொல்லியிருக்கிறார் சுவாமி.
என்ன சொன்னார்?
அம்மா, எத்தனையோ தெய்வங்கள் எல்லாம் நீங்க கும்பிட்டு வணங்கினீர்கள். கடைசியாக அந்த சிவபெருமானை கும்பிட்டால் சிவபெருமான் அருளால உனக்கு செல்வன் பிறப்பான்.
அந்த பரமசிவன் அருளால் அவனுக்கு பாலகன் பிறப்பான் என்று அந்த மலதாதி குரத்தி சொல்லியிருக்கிறார். அம்மா, நீ குரத்தியே அல்ல, நீ அந்த தெய்வலோகத்திலே வாழுகின்ற சிவனுடைய பார்வதி தேவிதான் என்று காலிலே விழுந்து அந்த அம்மா மாயமாக மறைந்து விட்டார். சுவாமி, வந்திருப்பது எனக்கு சந்தேகம். கடவுள் தான் நமக்கு வழிகாட்டி இருக்கிறது. இப்பொழுதே சென்று வெள்ளிங்கிரி ஆண்டு வரக்கூடிய சிவபெருமானை சந்தித்து குழந்தை வரம் கேளுங்கள். வரம் கொடுத்தால் வரம் வாங்கி வாருங்கள். அப்படி வரம் இல்லை என்றால் நாம இருவருமே மடிந்து விடுவோம்.
ஆகட்டும். எப்பொழுது வெள்ளிங்கிரி சென்று ஒன்னானப்பட்ட சிவனை கோரி தவம் இருக்கிறேன். என்னை மெச்சி வந்து வரம் கொடுத்தால் ஆட்சி, இல்லையினால் வந்து இந்த வனத்தினை மாண்டு விடுவோம்.
ஆகட்டும் சாமி.
வெள்ளிங்கிரி தன்னை தேடி இந்த மிருகண்டார் வழி நடந்த நாரதர சிவனே என்று அந்த அருணனை தேடி போற மிருகண்ட சிவனை நோக்கி போகும்போது திருக்கைலாயத்தில் இருக்க சிவபெருமான் வருகிறார்.